الله تعالى وبركاته. حمدا مصليا أما بعد. பொதுவாகவே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு நோயை கொடுக்கிறான் என்று சொன்னால் உடனுக்குடன் அது சரியாக வேண்டும் என்று நாம் மருத்துவரிடத்தில் அணுகாமல் மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று அதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இவ்வாறு கூறியிருக்கிறான், وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. நாம் இந்த குர்ஆனை எப்படி இறக்கியிருக்கிறோம் என்று சொன்னால் இதிலே நிவாரணம் இருக்கிறது, வரஹ்மத்துல் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு அருள் ரஹ்மத் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியுள்ளார். இது மட்டுமல்ல, முஸ்லிம் சமூகம் குர்ஆனை ஓதுவதனாலும் குர்ஆனை சிந்திப்பதினாலும் குர்ஆனை படிப்பதினாலும் குர்ஆனுடைய வாழ்க்கை வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்பவருக்கு இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு அல்லாஹ் குர்ஆனை ஷிஃபா மிக பெரும் மருத்துவமாக இறக்கியிருக்கிறான். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் கூறியிருக்கிறான், குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹூதன் வ ஷிஃபா. நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஈமான் கொண்டு விசுவாசித்திருக்கிற முஃமின்களுக்கு இந்த வேதம் மிக பெரும் ஷிஃபாவாக இருக்கிறது என்று நீங்கள் கூறுங்கள். பொதுவாகவே ஒரு நோய் இறங்குகிறது என்றால் மா அன்சலல்லாஹு தாஅன் இல்லா அன்சலலஹு ஷிஃபாஅன். எந்த ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஒரு நோயை இறக்கிவிட்டான் என்றால் அதில் ஷிஃபாவை வைத்தே தவிர அவனுக்கு கொடுப்பதில்லை, ஷிஃபாவையும் சேர்த்து தான் கொடுக்கிறான். மற்றொரு இடத்தில் தேனியை பற்றி மிக அருமையாக அல்லாஹ் கூறியிருக்கிறான். وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ. தேனீக்களின் பக்கம் அல்லாஹ் வஹி செய்தியை அனுப்புகிறான். தேனீக்களே, உங்களுடைய வீடுகளை மலைகளிலின்றும் மரங்களிலின்றும் மக்கள் கட்டக்கூடிய கட்டிடங்களிலின்றும் கூடுகளாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். சும்ம குலி மின் குல்லி சமராத், பின்பு அது ஒவ்வொரு விதமான கனிவர்க்கங்களையும் அது சாப்பிடும். ஃபஸ்லுகி சுபல ரப்பிகி துலலா, பின்பு அதிலிருந்து வெளியேறு என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராப், அதனுடைய வயிற்றிலிருந்து ஒரு பானம் வெளியேறும். ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், அதுதான் உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் மருத்துவமாக இருக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேனில் எவ்வளவு பெரிய மருத்துவத்தை வைத்திருக்கிறான் என்று சற்று யோசித்து பாருங்கள். இயற்கையாகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிப்பு பொருட்களை மிகவும் விரும்பி சாப்பிடுவார்கள். அதிலும் அதிகமாக தேனை அதிகமாக சாப்பிடுவார்கள். ஒரு மனிதர் வருகிறார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், என்னுடைய சகோதரனுக்கு உடல்நிலை சரியில்லை யார சொல்லலாம், வயிறு பிரச்சனையாக இருக்கிறது என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லுகிறார்கள், இஸ்திஹி அசலா, உன் சகோதரனுக்கு தேனை புகட்டு என்று. அவரும் போய் தேனை புகட்டுகிறார், நோய் குணமாகல. இரண்டாவது முறையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்திஹி அசலா, சகோதரனுக்கு தேனை புகட்டுப்பா என்று சொல்லுகிறார்கள். அப்பவும் நோய் குணமாகல. மூன்றாவது முறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த மனிதர் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் கோபம் கொள்கிறார்கள். ஸதகல்லாஹ், அல்லாஹ் உண்மைதானே பேசுகிறான், அவன் தான் சொல்லிவிட்டானே, ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், இந்த தேனிலே மருத்துவம் ஷிஃபா இருக்கிறது என்று அவன் இறக்கிவிட்டான் அல்லவா ஆயத்தை. வகதப பத்னு அஹீக, உன் சகோதரனுடைய வயிறு பொய் சொல்லுகிறது. மூன்றாவது முறையாக கொடுக்கும்போது நோய் கிடைத்து, நோய் ஷிஃபாவாகிறது. நோய் என்பது கொஞ்சம் கொஞ்சமாகத்தானே ஷிஃபாவாகும். நாம் இந்த அவசர காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண தலைவலியா, ஜுரமா, இது போன்ற இருமலா, சளியா, எது இருந்தாலும் சரி உடனுக்குடன் சரியாக வேண்டும் என்று நாம் மருத்துவரை அணுகுகிறோம். ஆக இந்த மருத்துவ செலவுகளை விட்டும் பாதுகாத்து நம்மளுடைய இஸ்லாம் அதை பற்றி உண்டான மருத்துவம் என்ன சொல்லுகிறது என்று சற்று யோசித்து சிந்தித்து செயல்படிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.